மே ஒன்று இருபது இருபத்தைந்து மைனஸ்க்கு பிறகு இல் வெளியாகும் தென்னிந்திய மற்றும் பாலிவுட் புதிய படங்கள். தேவா. இல் வெளியாகும் முக்கியமான புதிய படங்களில் ஒன்றுதான் தேவா. இந்த படம் இந்தி மொழியில் வெளிவரும். நெட்ஃபிளிக்ஸ் வழியாக ஓடிடி ரிலீஸ் ஆகும். ஷாஹித் கபூர், கவாலி குலாத்தி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். திரையரங்குகளில் சூப்பர் ஹிட் பெற்ற இந்த படம் உலகமெங்கும் நூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்து அன்றியில் வெளியாகும். அடுத்ததாக இந்த பட்டியலில் வருகிறது கண்டாரா சாப்டர் ஒன்று. இது ஒரு பான் இந்தியன் படம் ஆகும். கன்னடம், இந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் இல் வெளியாகும். திரையரங்குகளில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற இந்த படம் முன்னூற்று இருபது கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. ரிஷப் ஷெட்டி, அஜித் குமார் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த படம் இது. AmazonPrime வீடியோ மூலமாக மே பதினைந்து அன்று இல் வெளியாகும். இப்போது அடுத்ததாக வருகிறது ஒரு இந்தி படம் படே மியா சோட்டே மியா. திரையரங்குகளில் நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் வசூல் பெற்ற படம். அக்ஷய் குமார், டைகர் ஷெராப், மனுஷி சில்லர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். டிஸ்னியில் இந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆகும். மே இருபது அன்று படம் வெளியாகும். இப்ப பட்டியலில் கடைசியாக வரும் படம் தங்கலான். நெட்ஃபிளிக்ஸ் அல்லது சோனிலிவில் இப்போது வாங்கும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பான் இந்தியன் படம். தமிழ், இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாகும். இவ்வளவுடன் இந்த வாரம் இல் வெளியாகும் புதிய படங்களை பற்றி சொல்லி முடிக்கிறேன். இன்னும் பல புது தகவல்களுடன் விரைவில் சந்திப்போம். சினிமாக்கள் இலவசமாக பார்க்க விரும்புபவர்கள் விவரிப்பில் கொடுக்கப்பட்டுள்ள telegram channel மூலம் பார்க்கலாம்.